முடிஞ்ச அளவுக்கு அந்த கொஞ்சம் புரிதல் வர்ற வரைக்கும் ஃபோன் கையில் வச்சுக்கோங்க. அப்புறம் நான் புரிஞ்சுக்குவேன் எந்த நேரத்தில் நீங்கள் கூப்பிடலான்னு நான் புரிஞ்சுக்கணும்.
சரிங்க.
இப்போ உங்களுக்கு என்னென்ன வேலை என்ன எனக்கு எதுவுமே தெரியாது.
இல்லைங்க, நான் 1 மாசம் ஃப்ரீயா தான் இருக்கேங்க ஐயா. நானு எங்கேயும் போகலீங்க. ஏதாச்சும் போறதா இருந்தா சொல்லிட்டு போயிறணுங்க. பெருசா வேற வேலை வச்சுக்கலீங்க நானு.
அதனால இப்போ காலையில் கூப்பிட்டு பார்த்தேன், ஏதோ வேலை இருந்திருக்கலாம். மத்தியானம் அப்புறம் அப்படியே கூப்பிட்டு வகுப்பு நடந்துட்டு இருந்தா அது வந்திருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
சரிங்க.
ம். இப்போ அந்த வகுப்பு ரெக்கார்டாகி வந்துடும் உங்களுக்கு. மறு தினம் பார்த்துருங்க யூடியூப் தினம். இப்போ வந்து இப்போ போனது ஏற்றியாச்சு, அது ரெக்கார்டாகி வந்து என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு மாதிரி பயன், அந்த ரெக்கார்டாகி வர்றதுனால தான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது.
சரிங்க.
அதனால வந்து கவலைப்பட தேவையில்லை. ஆனால் அந்த இடத்துல நீங்களும் வந்திருந்தீங்கன்னா, நீங்கள் எதாவது கேள்வி கேட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் கலந்துரையாடல். இது குருகுல கல்வினா நான் மட்டும் பேசுறது இல்லை, மாணவர் கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்ல எனக்கு தெரிஞ்சிருக்கணும். அல்லது வந்து உங்க அதுக்காக நான் முயற்சிப்பேன். எனக்கு எல்லாமே தெரியாது.
சரிங்க.
எனக்கு வந்து அனைத்தும் தெரிந்தவன் யாருமே இருக்க முடியாது.
சரிங்க.
நீங்க கேட்டீங்கன்னா மூளைக்கு பதில் சொல்லுவேன், இல்லாட்டா 4 நாள் கழிச்சு பதில் சொல்லுவேன்.
சரிங்க.
இப்பதான் அவர் சொன்னாரு. இப்ப நான் சொன்னேன், இது ரத்தத்தையும் பெருங்குடலையும் சுத்தம் செய்கின்ற பயிற்சி முறை. ஏன்னா இப்பதான் விஞ்ஞானிகள் சொல்றாங்க, பெருங்குடல் கெட்டு போய்விட்டால் மரணம் உறுதின்னு இப்ப சொல்றாங்க.
சரிங்க.
சரி, பெருங்குடல் ஏன் கெடுகிறது?
சரி.
பதிலே இல்லை. உங்களுக்கு ஏன் நோய் வந்ததுன்னு கேட்டீங்கன்னா பெருங்குடல் கெட்டு போச்சு. பெருங்குடல் ஏன் கெட்டுச்சு சொல்லு
உணவுனாலைங்க. சொல்ல மாட்டாங்க.
அப்படின்னு சொல்லணும்ல.
சொல்லணுங்க.
சரி, அப்படின்னா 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 எனர்ஜி, அப்ப உணவு தான் சக்தின்னு சொன்னீங்கன்னா சரி, அப்ப உணவு இல்லாத பொழுது உடம்பு சக்தி எப்படி எங்கிருந்து எடுத்துக்கும்?
சரி.
யாருக்குமே தெரியலையே.
சரி.
அதனாலதான் அந்த நோய் நல்லாகுன்னு நான் சொல்றேன். இந்த நோய் வந்து நாங்க நோயே இல்லைங்கிறேன். ஏன்னா உனக்கு உங்கள் பரிணாம இது வந்து பல கோடி ஆண்டாக இருக்கிற அந்த உண்மையை வெங்கடேசன் கண்டுபிடிச்சிட்டாரு. பல கோடி ஆண்டுக்கு அப்புறம் கண்டுபிடிக்கிறார். அவன் எப்படி குகையில போய் சித்தர்கள் உட்கார்ந்து மரணம் இல்லாம இருந்தாங்கிறத கண்டுபிடிச்சாரு. அப்ப எனர்ஜி எங்க, அப்ப சக்தி எங்கிருந்து எடுத்துக்கிட்டாங்க?
சரி.
அப்படியே அவங்க பசிதாகம் என்னாச்சு? அந்த கேள்வி வரணும். பசி என்னாச்சு, ருசி என்னாச்சு, ஒண்ணுக்கு போறது என்னாச்சு, வெளிக்கு போறது என்னாச்சு?
சரி.
அந்த கேள்வி தான் முதல்ல கேட்கணும். என்னது?
சரிங்க. அது கேட்கணுங்க. கேள்வி. யோசிக்கணும்,
எவனும் கேட்கலையே.
சரிங்க.
யோக முறையினாவே யோக முறைன்னு என்னன்னே தெரியாம மூச்சு பயிற்சி, தியானம், காய்கறி திங்கிறது, பழம் திங்கிறது தப்பு தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க காட்டு முண்டை.
சரிங்க.
இந்தியாவில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே தப்பு. இந்த கலை தெரியாது, இந்த புத்தகம் தெரியாது. தமிழ்நாட்டிலேயே வந்து மீறி போனா ஒரு 2 லட்சம் பேர்த்துக்கு தான் இந்த புத்தகம் இருக்கிறது தெரியும். எவனும் வாங்கியிருக்க மாட்டான், ஓடிடுவானுங்க.
சரிங்க. கடைபிடிக்க முடியாதுங்க.
யார் சொல்லித் தருவாங்க? கடைப்பிடிக்க முடியாது. சொல்லித் தர்றது யாரு முதல்ல?
ஆமாங்க.
என்னை தவிர யாரும் கிடையாது.
சரிங்க. ஆமா.
எங்கிட்ட வந்து என்னோட வீடியோலாம் பார்த்துட்டான்னு வச்சுக்கோங்க, விறுவிறுத்து போயிடும். அவனுக்கு விட்டே விறுவிறுத்து போயிடும். என்னது?
ஆமாமாங்க. போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறீங்க.
எனக்கு தேவை வந்து இது அடுத்த பரிணாமத்துக்கு போறது. அதனால வந்து என்னுடைய மாணவனை வந்து சொல்றது கேட்பாங்க, இல்லைன்னா போயான்னு போயிடுவேன். எனக்கு நோக்கம் வந்து அவனை வந்து முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்வேன். அவன் முடிஞ்ச அளவுக்கு பண்டமாற்று நடக்கும், முடிஞ்ச அளவுக்கு பண்டமாற்று நன்கொடைகள் பரிமாறிக்குவோம், முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு கொடுப்போம்.
சரிங்க.
அதுக்கு மீறி அவன் செய்யலைன்னா போடான்னு துரத்தி விட்டுருவோம்.
சரிங்க.
இது இது வந்து இது செய்முறை மார்க்கம். இது வந்து மனப்பாட கேள்வி கிடையாது. இப்ப இந்த ஒரு புத்தகத்தை கொடுத்து 40ஆம் பக்கம் என்ன சொல்லியிருக்குது, 10ஆம் பக்கம் என்ன சொல்லியிருக்குது அப்படின்னு கேள்வி கேட்டு பதில் எழுதுறது கிடையாது.
இல்லைங்க.
என்ன சொன்னாங்கன்னு சொன்னதை அரைகுறையா செஞ்சு வார்த்தையான்னு கேட்போம். என்னது?
சரிங்க. அரைகுறையானாச்சும் செஞ்சியான்னு கேட்பீங்க.
அதுக்கு அந்த அரைகுறையா செஞ்சுட்டாவே நீ முன்னேறிக்குவன்னு அர்த்தம். இதுல
சரிங்க.
பிரச்சனையே ரெண்டே ரெண்டு தான் எல்லாத்துக்கும் உலகத்துல. உங்களுக்கும் பிரச்சனை ரெண்டு தான், எனக்கும் பிரச்சனை ரெண்டு தான். இது சளியும் நச்சுத்தன்மை, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை.
சரிங்க. சரிங்க.
நீங்க சொல்லிக்கலாம் எனக்கு அந்த நோய் இருக்குது இந்த நோய் இருக்குன்னு. ஆமா, அந்த நோயில இருக்குது. ஆனா நாங்க என்ன சொன்னா ரெண்டுலயே பிடிச்சிருவான். அது வந்து உன்னுடைய உணவு பழக்கத்தினால் சளியும் நச்சுத்தன்மை அடைந்து விட்டது என உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப பட்டினி இருக்கும் பொழுது மனிதன், அதாவது எப்படின்னா பட்டினியால் மனிதன் சாவதில்லை, பட்டினியால் மனிதன் சாவதில்லை. அப்படித்தான் ஜெர்மன் டாக்டர் சொல்றாரு. பட்டினியால் மனிதன் சாவதில்லை, இதுதான் ஜெர்மன் டாக்டர் சொல்றாரு. இந்த ஜெர்மன் டாக்டர் என்ன சொல்றாருன்னா, நான் சொல்றேன் பாருங்க, அதை தான் கூப்பிடலான்னு வந்தேன். அவர் மாதிரி 8 மணிக்கு நீங்க வந்துருங்க, அப்புறம் பேசுவோம். இப்ப லேசா ஒரு நிமிஷம் பேசி முடிச்சிடுறேன்.
ச சரிங்க.
ஆமா, இவர் வந்து ஜெர்மன் டாக்டர். அந்த பட்டினியால், அதாவது என்ன சொல்றாருன்னா, பட்டினியால் மனிதன் சாவதில்லை. சரி, ஆனா இப்ப பட்டினி தான் செத்து போயிடறாங்க. 2 நாள் 3 நாள் 5 நாள் இருக்கிறப்போ இறந்துருவாங்க. அப்ப என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிச்சாரு. என்ன நடக்குதுன்னு
சரிங்க. கண்டுபிடிச்சாங்க.
ஏங்க கண்டுபிடிச்சு 150 வருஷம் முன்னாடி எழுதிட்டு போயிட்டாரு. யாரு ஜெர்மன்காரனே ஏத்துக்கல, ஜெர்மன்காரனே.
ஏத்துக்கலைங்க.
அதனால அவர் அமெரிக்கா போயிட்டாரு. ஜெர்மன்ல இருந்து அமெரிக்கா போய் அங்க அவனை ஏத்துக்கிட்டானுங்க. அப்ப அந்த சொந்த நாட்டை யாரும் ஏத்துக்கல.
சரி.
இப்போ கோபிச்செட்டி பாளையத்தை யாரும் ஏத்துக்கல, நீங்க வந்து என்னை பார்த்துட்டு போறீங்க. இதுதான்
ஆமாங்க. சரி, சரிங்க. சரி.
எங்க வீட்டுக்காரர். நீங்க அரை மணி நேரம் பேசியிருப்பீங்க. அது பேசும்போது நீங்க தெரிஞ்சிருக்கும் என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க. தெரியும். சரி.
இப்ப அவங்களும் சிறந்த யோகினியா இருந்தாலும் ரொம்ப நல்லா தான் இருக்கும்.
ஆமாங்க.
அது வந்து மனம் மாறாத வரைக்கும் ஒண்ணுமே செய்ய முடியாது. என்னதான் எடுத்து சொல்லி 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 நான் 25 வருஷம் சொல்லிட்டு இருக்கிறேன், இன்னும் ஏன் மனம் மாறலைன்னா அந்த மனம் வந்து ஆழமா அந்த உணவு மேல அவ்வளவு மோசமா நம்பிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க. ஆமாங்க. சுவைங்க, சுவைங்க. மயக்கம்ங்களா? என்னன்னே தெரியலைங்க. அதிலிருந்து விடுபடணுங்க. நான் விடுபட்டுறேனுங்க.
இப்போ அதுதான் சொல்றேன். அப்ப அதுக்கு உணவு பழக்கம், அதாவது இன்னைக்கு அரசாங்கம் என்ன சொல்லுங்க கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அரசாங்கம் உலகம் என்ன சொல்லுங்க கேட்டீங்கன்னா, உணவை பற்றி என்ன தெரியுமா சொல்லுது? ஃபுட்டு பாய்சன் தான் சொல்றாங்க. ஃபுட்டு பாய்சன், ஃபுட்டுக்கு என்ன பொருளும் கிடையாது, ஆனா ஃபுட்டுனா பாய்சன் அப்படின்ட்டாங்க. அது
சரிங்க. அப்ப அத தொடவே கூடாதுங்க.
சரி சரி
விஷம்ன்னா அத தெரிஞ்சிருந்தும் சாப்பிடுறோங்க.
சரி. அப்படின்னா எப்படி விடுறது? அங்கதான் மாட்டிக்கிட்டாங்க எல்லாரும். எப்படி விடுறது தெரியல.
தெரியலைங்க.
விட்டுதுன்னு வச்சுக்கோங்க, விட்டீங்கன்னா 4 நாளைக்கு ஒன்றும் தெரியாது. 5வது நாள் அந்த விஷமெல்லாம் வந்து உள்ள தேங்க ஆரம்பிக்கும். தேங்கி நாக்கிலிருந்து மலத்து வர வரைக்கும் கோழையை கட்டி அப்படியே அடைச்சிக்கும். கோழையை கட்டி
அடச்சுக்குங்க, அடச்சுக்குங்க.
அப்ப சிறுநீர் பிரியாது, மலம் பிரியாது, வாந்தி வராது, ஆன்னு தரம் பார்க்க கண்ணை முடிவு போயே சேர்ந்துருவான்.
சரிங்க.
இதைத்தான் அவர் கண்டுபிடிக்கிறார். யாரு? அந்த அர்னோ டெக்ரெட் 120 ஆண்டுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கிறார். அவர் கண்டுபிடிச்சதுதான் வந்து ஒரு புத்தகம் எழுதுறார். அதாவது அறிவு சார்ந்த நோன்பு, அறிவை வைத்துக்கொண்டு எப்படி நோன்பு இருப்பது.
சரிங்க.
இங்க பக்தி மார்க்கம் மற்ற எந்த மார்க்கம் இதுல கிடையாது. அறிவை அப்படின்னா உடம்புல என்ன அப்படிதான் அவர் அவர் தான் உலகத்துக்கு முதல் முதல் அறிமுகப்படுத்துறாரு.
கிடையாது. சரிங்க.
சளி குறைந்த உணவை வைத்துக் கொண்டுதான் நாம் அந்த உணவில்லாமல், அதாவது நடமாடும் தாவரத்தை போல வாழ வல்லதுன்னு கண்டுபிடிக்கிறார். அப்படின்னா இவர் சொல்லக்கூடிய இந்த தத்துவம் வந்து இந்த இன்றைக்கு இருக்கிற உலகத்தில் இருக்கிற 99.99 பேர்த்தினுடைய உணவு பழக்கத்துக்கு எதிரானது. இன்னும் சொல்ல போனா 100க்கு 100 பேர்த்துக்கு எதிரானது, 100க்கு 100க்கு எதிரானது.
எதிரானதுங்க. எதிரானதுங்க. சரி.
இன்னும் சொல்ல போனா இப்ப எல்லாரும் இப்ப 100 பேர் பீடி குடிக்கிறாங்க, 100 பேர் பீடி குடிக்கிறாங்க, சிகரெட் குடிக்கிறாங்க, கஞ்சா குடிக்கிறாங்க, பலகாரம் திங்கிறாங்க. நான் மட்டும் ஒருத்தன் வந்து இந்த பலகாரம் திங்கிறது கெடுதலு, பீடி குடிக்கிறது கெடுதலு, சிகரெட் குடிக்கிறது கெடுதலு, காப்பி குடிக்கிறது கெடுதலு, இட்லி தோசை திங்கிறது கெடுதல்னு சொன்னா அந்த 100 பேர் போட வேண்டாம் முட்டாள்னு அவன் சொல்லிட்டு போயிடுறான்.
ஆமாங்க. ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
சரி, அது இருக்கட்டும். அந்த ஏத்துக்க கூடாதுங்கிறதான் கரெக்டு. அவங்க ஏத்துக்க கூடாது.
சரிங்க.
யாரு இப்ப நான் வந்து இதை சொல்றேன்னா, இதை புரிந்து கொள்றவங்க தான் ஏத்துக்கணும், புரிந்து கொள்ளாதவங்க நோய்வாய்ப்பட்டு சாகணும். இதான் ரகசியம்.
சரிங்க, சரி.
அவங்க மாறவும் கூடாது. என்னது?
மாறவும் கூடாதுங்க.
யார் மாறணும்? அந்த உள்ளுணர்வுல மாறினா மட்டும். உங்க பையன் மாற முடியாது, உங்க கணவன் மாற முடியாது, உங்க பேரன் பேத்தி யாரும் மாற முடியாது. அதுக்கு என் வீட்டுக்காரியே உதாரணம்.
சரிங்க, சரி.
நேரம் உங்க வீட்டுக்காரி நீங்க பேசிட்டு வந்துட்டீங்க.
ஆமாங்க.
என் பொண்ணு
உள்ளுணர்வுலயே அது தோணணும்.
அதனாலதான் இது வெட்ட வெளிச்சமானதுன்னு அர்த்தம். இப்ப நாங்க பேசுறது ரெக்கார்ட் ஆகி நாளைக்கு இப்ப யூடியூப்ல போட்டுருவேன். நாளைக்கு எங்க வீட்டுக்காரி கூட ஃபோன் பண்ணா, ஆமா நான் இன்னும் உணவு பழக்கத்தில் இருக்கிறேன், வந்தா தப்பிச்சுக்குவேன்னு சொல்லுவேன் தவிர நான் என்ன மாதிரி அப்படி பார்த்தா அவங்க இந்நேரம் ஆசிரியரா மாறி இருப்பாங்க, சுய சம்பாதனையை பண்ணியிருப்பாங்க, அவர் டாக்டரா இருந்திருப்பாங்க.
சரிங்க. சரிங்க.
இப்ப நான் வந்து டாக்டர் கிடையாது, நான் சுத்தப்படுத்துகின்றவன் அர்த்தம்.
சரி.
இது யாருக்கும் புரியல. சுத்தப்படுத்துகின்ற பொழுது எல்லா நோயும் போயிருது.
சரிங்க.
குறிப்பா பசி நோய் அமைதியாய். பசி என்பது தேவையற்றது. இயற்கை வந்து பசி தேவையற்றதுன்னு வச்சிருக்குது.
சரிங்க, சரி.
அது பால் குடிக்கிற பருவத்திலிருந்து 15 வயசு வரைக்கும் தான் தேவை, அதுக்கப்புறம் தேவையில்லை. இது யாருக்குமே புரியாது. இப்ப உங்க பையன் என்னவோ சொல்றான், ஏன்னா 16 வயசுக்கு மேல உணவு பழக்கத்தை விட்டுறணும். என்னது?
விட்றணுங்க.
நீங்க என்ன பண்றீங்க? அந்த குழந்தையிலிருந்து நீ ஊட்டி அன்பின் காரணமாக ஊட்டி ஊட்டி வச்சிடுறீங்க. அன்பின் காரணமாக
குடுத்துர்றேங்க.
அப்ப என்ன ஆகுது? நீங்க அன்பின் காரணமாக தான். ஏன் சரி இவனை சொல்ற, நீங்க கொடுத்த உணவு தான் பையன் சாப்பிட்றான், நீங்க செஞ்ச உணவு நீங்க சாப்பிட்டீங்க, உங்களுக்கு கெட்டு போற மாதிரி உங்க பையனுக்கும் கெட்டு போகும்.
ஆமாங்க. ஆமாங்க.
இதுதான் உண்மை. அப்படின்னா இங்க அன்பின் காரணமா எதை கொடுத்துருக்கீங்கன்னா விஷயத்தை கொடுத்துருக்கிறீங்க.
ஆமாங்க.
நீங்க அன்பின் காரணமாக உங்களை நேசிக்கிறேங்கிற பேருல எல்லாரும் திங்கிற மாதிரி வாய் ருசியான உணவை தின்னு இருக்கிறீங்க. அப்ப வாய் ருசியான உணவை தின்னுட்டு உடம்ப கெடுத்துக்கிட்டீங்க.
எடுத்தாச்சுங்க.
இது எல்லாரும் பண்றதுதான். அது மட்டும் இல்ல, சரி கெட்டு போச்சுங்கிறது புத்தி வருதான புத்தி வராது.
சரிங்க.
ஏன்னா சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை.
சரிங்க. ஆள் இல்லைங்க.
அதனால எது நல்லது எது கெட்டதுன்னு உங்களை பிரிச்சு பார்க்க தெரியல.
தெரியலைங்க.
ஒருத்தனை போனா பழங்கள் சாப்பிடு, 24 பழங்கள் தின்னுட்டே இருக்கிறான். ஒருத்தர் தேங்காய் தின்னுட்டே இருக்கிறான். ஒருத்தர் காயை வெறுக்கு வெறுக்குன்னு தின்னுங்கிறான். ஒருத்தர் கொட்டையை தின்னுங்கிறான்.
ஆமா.
ஒருத்தர் முருங்கை தலையை அரைச்சி அரைச்சி குடிங்கிறான். ஒருத்தர் கசப்ப என்னடா கிரகாந்திரம் பிடிச்சது, எதுடா எல்லாமே தப்பு, எல்லாமே.
ஆமாங்க. தப்புங்க.
பாருங்க, நாளைக்கு உங்களை மாற்றம் நிகழும் பாருங்க. நாளைக்கே அல்லது மாற்றம் நிகழும்.
இன்னைக்கே கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க ஐயா. ஆனா தல வந்து வெடுக்கு வெடுக்குன்னு இழுக்குதுங்க. ஆ இன்னைக்கு நல்லா வெயில் நனஞ்சிட்டு வந்திருக்கு மதியம்.
அதுதான் உங்களுக்கு.
சரிங்க.
ஆமா, போக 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 நீங்க அந்த கொஞ்ச நாளைக்கு அந்த ஒரு 30 40 ஒரு மண்டலத்துக்காவது குளிர்ச்சியில இருந்து பழகணும். என்னது?
குளிர்ச்சியில இருந்து பழகணுங்களா?
நிழல்ல இருந்து பழகணும்,
சரிங்க. சரிங்க.
வீட்டுக்குள்ள இருந்து பழகணும். இதானே இது வந்து குருகுல கல்வி முறை. அது குகையில சித்தர்கள் என்ன செய்தார்கள் என்பதை வீட்டு முறைன்னு சொல்லி தர்றேன், நல்லா புரிஞ்சுக்கணும்.
சரிங்க.
குகையில் எப்படி, குகைங்கிறது இயற்கையா இருக்கிற காற்று குகையில உட்கார்ந்து அந்த உடம்பை சுத்தப்படுத்துவாங்க. நீங்க குகையில செய்யற பயிற்சிக்கு போய் வீட்டுல சொல்லி கொடுத்தா எப்படி?
சரி.
அப்ப நீங்க தனியா போய் ஒரு காட்டுல ஒரு 5 சென்ட் இடத்துல உட்கார்ந்து நீங்க பண்ணணும்.
சரிங்க.
இப்ப எல்லாரும் இருக்க எல்லாரும் பார்க்க பார்க்க செய்யும் பொழுது இல்லாத கேள்விகள்லாம் வரும். எனக்கு தெரியும் இது சுத்தமாகிற உடம்பு, இது இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தெரியும். ஆனால் நீங்க சமையல் கட்டில் உட்காந்துட்டு காப்பி டீ வச்சுட்டு வர்றவங்களுக்கு போண்டா சுட்டு கொடுத்துட்டு மாடு கறந்துட்டு அதை பண்ணிட்டு தோட்டத்தை மேய்ச்சிட்டு காளான் கொண்டு வித்துக்கிட்டு இப்படி பண்ணிட்டு இருந்தா லேட்டா தான் பிக்கப் ஆகும்.
சரிங்க, சரிங்க. இல்லைங்க நான் முடிஞ்ச அளவுக்கு நானு குறைச்சுக்கிறேனுங்க.
இது யதார்த்தம்.
பண்றேனுங்க.
நான் சொல்றது யதார்த்த வாழ்க்கையை சொல்றேன்.
சரிங்க.
அதனாலதான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். ஆனா நல்லாயிரும், வெற்றி நிச்சயம், தாமதமாக வரும். என்னது?
சரிங்க. தாமதமா வருங்க.
விட்டு விட்டு வந்தாலும் ஒன்றும் குற்றம் கிடையாது. ஒன்றும் பெருசா நாம ஒன்றும் நோபல் பரிசு வாங்க, எனக்கு நான் தான் சொல்றேன், இது நோபல் பரிசு வாங்குற சாமாச்சாரம். 1000 பேர்த்த நான் குணமாக்கி இருக்குங்க. இப்ப நான் 1000 பேர்த்த என்னால் நிறுத்த முடியும். என்னுடைய யூடியூப்ல பார்த்தா அத்தனை பேரும் நல்லானவங்க தான்.
சரிங்க, சரிங்க.
அது பிரயோஜனம் இல்லை, அது பிரயோஜனம் இல்லை. ஆனால் நான் வந்து அந்த உலகத்துக்கு கொண்டு போய் சேர்த்தோம். எப்ப பாரு நான் உங்களுக்கு வர, நீங்க அந்த மனப்பூர்வம் மாற மாற உங்களை விடவே மாட்டேன். இப்ப வந்து இப்ப நம்ம விருது அவர் கடுமையோட மண்டைக்குள்ள அழுத்தம் தாங்க முடியல அவர்னால.
சரிங்க.
அவர் சொல்றாரு, நீ ஒரு வருஷமா விரட்டி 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 எனக்கு 98 விழுக்காடு நோய் குணமாக்கி, இப்படி யாரும் விரட்டுனதே, இப்படி தொடர்ந்து என்கிட்ட பேசி என் நோயை குணமாக்குறதுல நீங்க இவ்வளவு உறுதிப்பாடா இருக்கு, நான் உறுதிப்பாடா இருக்குன்னா நம்ப முடியுங்கிறாரு. இப்படி எல்லாம் யாரும் துரத்தி துரத்தி சொல்ல மாட்டாங்க.
சரிங்க.
துரத்தி துரத்தி
சொல்ல மாட்டாங்க. சொல்ல மாட்டாங்க. சொல்ல மாட்டாங்க ஐயா.
அந்த அப்ப சொல்லும் பொழுது அதனாலதான் என் நோய் குணமாச்சுன்னு சொல்றாரு. நான் சொன்னேன், அதுதாங்க உண்மை. நீங்க சொல்ற, இப்ப நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டாரு.
சரி.
அந்த கொய்யா பழத்தை ஆவியில வேக வச்சு கொஞ்சம் சக்கரை தூள் சார் நல்லா இருக்குதுங்க அப்படின்னாரு.
ம்.
ரொம்ப இப்ப எப்படிங்க இருக்கேன் நான் அப்பதான் அந்த கசப்பெல்லாம் போய் 6 நாள் போய் இப்ப நல்லா இருக்குது. நான் சொன்ன மறுபடியும் இரவு 8 மணிக்கு மிச்சம் இருக்கிற கொய்யா பழத்தையும் வேக வச்சு சாப்பிட்டுருங்க, மீண்டும் ஒரு 5 நாள் பயிற்சி பண்ணுங்கன்னு சொல்லி இப்ப அப்பதான் எனக்கு மண்டை அழுத்தம் குறைஞ்சிருக்குங்கிறாரு. நான் சொன்னேன், இனிமேல் சாதாரண உணவு போனீங்கன்னா மீண்டும் பனிஷ்மெண்ட் வரும்னு சொன்னேன்.
சரிங்க.
ஏன்னா நீங்க சாதாரண உணவு மனிதனை சாகடிக்கிறதுக்காகவே மனிதனால் தயாரிக்கப்படுகிறது.
சரிங்க.
அதுதான் உண்மை. அதனால உணவுப்பழக்கத்தை மாற்றி அமைக்கலாம், முயற்சி பண்ணலாம். மறுபடியும் 8 மணிக்கு வாங்க பேசுவோம்.